வணக்கம் மக்களே, இப்போ நம்ம நிற்கிற எந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்போரூர் பக்கத்தில் நெல்லிக்குப்பம், நெல்லிக்குப்பம் பக்கத்தில் கீழூருன்ற இடத்துல இந்த சைட் இருக்குது. சைட் ரோடு பார்த்தீங்கன்னா 100 அடி ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிளில் இந்த சைட் இருக்குங்க. சைட்டை ஒட்டியே நிறைய பெரிய பெரிய வீடுங்க இருக்குது. சைட்டுக்குள்ளேயும் வீடுங்க வரப்போகுது. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா DTCP and RERA approved சைட்டுங்க. Site பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 30 பிளாட் வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வில்லாஸ் இருக்குது. இதில் வந்து இந்த சைட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. இந்த ரோடு இந்த காம்பவுண்ட் போட்டுக்கிற தொலை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது இந்த சைட்டு. அதனால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான சைட்டுங்க அது. சைட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுங்க இருக்குது. வீடுங்க வந்து சின்ன சின்ன வீடுங்க இல்லை, பெரிய பெரிய வீடுங்க. திருப்போரூர் போகிற மெயின்.